ஒரு தெருவில் பணக்காரன் ஒருவன் நடந்து சென்று கொண்டு இருந்தான். அவன் நடக்கும்போது ஏழையின் வீட்டிலிருந்து இறைச்சி கறி சமைக்கும் மணம் வந்தது. அந்த வாசனையை அவனால் கடந்து போகவே முடியவில்லை. அப்படியே நின்று விட்டான். தற்செயலாக ஏழை வெளியே வர பணக்காரன் அங்கே நிற்பதை பார்த்து வாங்கய்யா என்று வரவேற்றான் அந்த ஏழை. அந்த ஏழையின் வீடு பிடிக்காவிட்டாலும் வீட்டில் இருந்து வந்த உணவின் மணம் பணக்காரனின் உள்ளே போகச் சொன்னது. போய் தரையில் விரிக்கப்பட்ட பாயில் உட்கார்ந்தான் பணக்காரன். என்ன, உன் வீட்டில் இறைச்சிக்கறி வாசமாக வீசுகிறதே? ஆமா ஐயா, கொஞ்சம் பட்டையும் ஏலக்காயும் கிராம்பும் மிளகும் இஞ்சியும் பூண்டு தூக்கலா போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வச்ச காரணத்தால இருக்கலாம். நீங்க சாப்பிட்டுட்டு போங்க என்றான் ஏழை. பணக்காரன் தலையசைத்தான். இலையில் சோற்றை வைத்து கட்டியாக வைக்கப்பட்ட கறிக்குழம்பை ஊற்றினான். ஆசையாக பணக்காரன் ஒருவாய் கறியை எடுத்து வாயில் வைத்தான். இது என்ன கறி, சுவை அற்புதமாக இருக்கிறதே என்று கேட்டான் அந்த பணக்காரன். ஐயா, இது முயல் கறி. முயல் கறியா? முயல் கறி உனக்கு ஏது, விலைக்கு வாங்கினாயா என்று சொல்லி ஆசையாக ரசித்து சாப்பிட்டான் பணக்காரன். ஏப்பம் விட்டு நன்றி சொல்லி வெளியே வரும்போதுதான் தெரு நாய் ஒன்று ஏழையின் வீட்டு வாசலில் படுத்திருந்தது. சீ, நாற்றம் பிடித்த நாயே, நீ இங்கேயும் வந்து விட்டாயா? என் வீட்டுக்கு தான் டெய்லி வருவேன்னு பார்த்தா இங்கேயும் வந்துட்டியே. இந்த சனியனுக்கு நான் தினமும் எச்சில் உணவை தான் வைப்பேன் என் வீட்டு முன்னாடி, வாசல்ல காவலா காத்து கிடக்கும் என்றான் பணக்காரன். ஐயா, நீங்க சாப்பிட்ட சுவையான முயல் கறியின் முயலை இந்த நாய் தான் பிடித்து வந்தது. அருகில் இருக்கும் காட்டுக்கு விலைகளுக்குள் போய் இந்த நாய் நின்று கொண்டிருக்கும். ஒரு நாள் அதிர்ஷ்டவசமாக கொளுத்த முயல் ஒன்று இந்த நாயிடம் மாட்டியது. பிடித்து அது கூட சாப்பிடாமல் என் வீட்டுக்கு தூக்கி வந்து விட்டது இந்த நாய். இதை கேட்டதும் பணக்காரன் பொறாமையில் சட்டென்று திரும்பி நாயை வெறுப்பாக பார்த்தான். எதுவும் சொல்லாமல் அங்கிருந்து சென்று விட்டான் பணக்காரன். மறுநாள் பணக்காரன் மதிய சாப்பாடு சாப்பிட்டு விட்டு மீன் முள்ளை தூக்கி வெளியே போட போகும்போது அந்த தெரு நாய் அங்கே வந்து உணவுக்காக நின்று கொண்டிருந்தது. அட நன்றி கெட்ட நாயே, தினமும் உனக்கு நான் எச்சில் உணவு கொடுப்பது நான் தான். ஆனா நன்றி இல்லாம நீ கொழு கொழுன்னு பிடிச்ச முயலை அந்த பஞ்ச பரதேசி ஏழை வீட்டுக்கு கொடுத்துட்டாயே என்று திட்டினான். பசி தாங்காமல் அந்த நாய் அந்த மீன் முள்ளையே உத்து பார்த்து கொண்டிருந்தது. உனக்கு கிடையாது போ என்று கல்லை எடுத்து நாய் மீது எறிந்த பணக்காரன் முல்லை காக்கைகளுக்கு வீசினான். இந்த காட்சியெல்லாம் முடியவும் ஏழை அந்த பக்கம் வரவும் சரியாக இருந்தது. அவன் பணக்காரனை சட்டை செய்யாத அவசர அவசரத்தில் இருந்தான். வா வா, ரொம்ப பசியா இருந்தல்ல, எனக்கு இன்னைக்கு அரை நாள் கூலியா 2 ஆப்பம் கிடைச்சது, தொட்டுக்க கொஞ்சம் துவையலும் இருக்கு, வீட்டுக்கு வா, ஆளுக்கு ஒரு ஆப்பம் சாப்பிடலாம் என்று அந்த நாயை அழைத்தான். கதவை திறந்து விட்டான். நாய் உரிமையுடன் ஏழையின் வீட்டுக்குள் நுழைந்தது. வெளியே இருந்து பார்க்கும்போதே பணக்காரனுக்கு அவர்கள் ஆளுக்கு ஒரு ஆப்பத்தை பகிர்ந்து சாப்பிடுவது நன்றாகவே தெரிந்தது.
நாயும் ஏழையும் அருகருகே இருந்து சாப்பிட்டார்கள். அந்த ஏழை நாயை கொஞ்சமும் இல்லை, அன்பை பொழியவும் இல்லை. ஆனால் அவனுக்கு சரிசமமாக வைத்து தன் உணவை பகிர்ந்து கொண்டான். பிறருக்கு கொடுப்பது என்பது தன்னுடைய உணவில் மிஞ்சியதை தூக்கி எறிவது அல்ல, தன்னுடைய உணவை வா பகிர்ந்து சாப்பிடலாம் என்று நட்பாக கொடுப்பதுதான் என்ற உண்மையை பணக்காரன் அப்பொழுதுதான் உணர்ந்தான். அந்த ஏழையின் மதிப்பிலான அன்பிற்கு பரிசாகத்தான் நாய் கொழுத்த முயலை வேட்டையாடி அவனுக்கு கொடுத்திருக்கிறது, தனக்கு கொடுக்கவில்லை என்ற பெரிய உண்மையையும் தெரிந்து கொண்டான் அந்த பணக்காரன். எழுத்தாளர் ஜேக் லண்டன் சுயசரிதையில் தன் பிச்சை எடுத்து உண்ணும் வாழ்க்கை பற்றி பேசும்போது, என்னப்பா பணக்காரர்கள் தானம் கொடுக்கிறீர்கள், பிறருக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை ஏழைகளை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு நாய்க்கு எலும்பை வீசுவது அன்பு இல்லை, தனக்கு கிடைத்த எலும்பை நாயோடு பகிர்ந்து சாப்பிடுவதுதான் அன்பு என்பதை படித்தவுடன் இப்படி ஒரு சிறார் கதை எழுத வேண்டும் என்று தோன்றியது. இது ஒரு நண்பர் ஒருத்தர் முகநூல் பதிவில் பதிவிட்டிருக்காரு. இந்த கதை ஒரு அறிவுபூர்வமான கதையும் கூட. அந்த பணக்காரன் எவ்வளவுதான் வந்து தான் சாப்பிட்ட சாப்பாடை போக மிச்ச எச்சிய தூக்கி அந்த நாய்க்கு வீசினாலும் கூட தன்னோட உணவை சேர்ந்து அந்த நாய் கூட பகிர்ந்து சாப்பிட்ட அந்த ஏழைக்கு தான் அந்த கொழுத்த முயலை பிடிச்சு கொண்டு போய் விட்டது அப்படின்றது தான் இங்க ஒரு முக்கிய பாயிண்டா பேசப்படுது. இதுல இருந்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எதை நம்ம விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.